பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு மற்றும் பதினான்கு முதல் இருபத்தி இரண்டு முடிய. யோவான் என்னும் எனக்கு ஆண்டவர் கூறியது: சர்தையில் உள்ள திருச்சபையின் வானதூதருக்கு இவ்வாறு எழுது. கடவுளுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு விண்மீன்களையும் கொண்டிருப்பவர் கூறுவது இதுவே. உன் செயல்களை நான் அறிவேன். நீ பெயரளவில்தான் உயிரோடு இருக்கிறாய், உண்மையில் இறந்துவிட்டாய். எனவே விழிப்பாயிரு, உன்னில் எஞ்சியிருப்பதை உறுதிப்படுத்து. அது இறக்கும் தருவாயில் உள்ளது. என் கடவுள் திருமுன் உன் செயல்கள் நிறைவற்றவையாயிருக்க கண்டேன். நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனம் மாறு, நீ விழிப்பாயிரு. இல்லையேல் நான் திருடனைப் போல வருவேன். நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். ஆயினும் தங்கள் ஆடைகளை கறைப்படுத்திக் கொள்ளாத சிலர் சர்தையில் உள்ளனர். அவர்கள் வெண்ணாடை அணிந்து என்னுடன் நடந்து வருவார்கள். அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களே. வெற்றி பெற்றோர் இவ்வாறு வெண்ணாடை அணிவிக்கப் பெறுவர். வாழ்வின் நூலிலிருந்து அவர்களின் பெயர்களை நீக்கிவிட மாட்டேன். மாறாக என் தந்தை முன்னிலையிலும் அவருடைய வானதூதர்கள் முன்னிலையிலும் அவர்களின் பெயர்களை அறிக்கையிடுவேன். கேட்கச் செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். லவோதிக்காவில் உள்ள திருச்சபையின் வானதூதருக்கு இவ்வாறு எழுது. ஆமேன் எனப்படுபவரும் நம்பிக்கைக்குரிய உண்மையான சாட்சியும் கடவுளது படைப்பின் தொடக்கமுமானவர் கூறுவது இதுவே. உன் செயல்களை நான் அறிவேன். நீ குளிர்ச்சியாகவும் இல்லை, சூடாகவும் இல்லை. குளிர்ச்சியாகவோ சூடாகவோ இருந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். இவ்வாறு நீ குளிர்ச்சியாகவோ சூடாகவோ இல்லாமல் வெதுவெதுப்பாயிருப்பதால் என் வாயிலிருந்து உன்னை கக்கி விடுவேன். எனக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என நீ சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நீ இழிந்த, இரங்கத்தக்க, வறிய, பார்வையற்ற, ஆடையற்ற நிலையில் இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை.
ஆகவே நீ செல்வம் பெறும் பொருட்டு புடம் போட்ட பொன்னையும் ஆடையின்றி வெட்கி நிற்கும் உன் நிலையை பிறர் காணாதபடி அணிந்து கொள்ள வெண்ணாடையையும் நீ பார்வை பெறும் பொருட்டு உன் உன் கண்களில் தடவிக்கொள்ள மருந்தையும் என்னிடமிருந்து விலைக்கு வாங்கிக் கொள்ளுமாறு உனக்கு அறிவுரை வழங்குகிறேன். நான் யார் மீது அன்பு செலுத்துகிறேனோ அவர்களை கடிந்து தண்டித்து திருத்துகிறேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு. இதோ நான் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன். அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள். நான் வெற்றி பெற்று என் தந்தையின் அரியணையில் அவரோடு வீற்றிருப்பது போல வெற்றி பெறும் எவருக்குமே எனது அரியணையில் என்னோடு வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். கேட்கச் செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் பதினைந்து. வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன்.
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 மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர், தம் நாவினால் புறங்கூறார், தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார்.
வெற்றி பெறுவோருக்கு அரியணையில் வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் நம் மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு, பிரிவு பத்தொன்பதிலே முதல் பத்து வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கே என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாய் இருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்கு ஒரு காட்டு அத்தி மரத்திலே ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வர இருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடனே அன்னார்ந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டிலே நான் தங்க வேண்டும் என்றார். அவரோ விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவருமே, பாவியிடம் தங்கப் போகிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளிலே பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகின்றேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுகின்றேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கின்றார் என்று சொன்னார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே நாம் அறிவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்து திருவழிபாட்டு நூலிலே சொல்ல கேட்ட அந்த பார்வையையே இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கையின்படி பார்ப்போமையானால் நம்மளை நாமளே கிள்ளி பார்க்க வேண்டியது அவசியமானதாயிருக்கின்றது. உயிர் இருக்கா? உயிர் இருந்தா உணர்வு இருக்கா? உணர்வு இருந்தா அது எப்படியாய் இருக்கிறது என்று கேட்டு பார்க்க இன்றைய நாளினுடைய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. ஏனென்றால் கூறப்பட்டிருக்கின்ற வாக்கு சொல்லுகிறது, உன் செயல்களை நான் அறிவேன், நீ பெயரளவில் தான் உயிரோடு இருக்கின்றாய், உண்மையில் இறந்து விட்டாய். எனவே விழிப்பாயிரு, உன்னிலே எஞ்சி இருப்பதை உறுதிப்படுத்து, அதுவும் இறக்கின்ற தருவாயிலே இருக்கின்றது. என் கடவுள் திருமுன் உன் செயல்கள் நிறைவற்றவையாய் இருக்க கண்டேன். நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவிலே கொள், அவற்றை கடைப்பிடி, மனம் மாறு, விழிப்பாயிரு. இல்லையேல் திருடனைப் போல் வந்து உன்னை நான் அகற்றி விடுவேன் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். உயிரோடுதான் இருக்கின்றோமா, உணர்வுகளோடுதான் இருக்கின்றோமா என்பதை எண்ணி பார்த்தால் இன்றைய காலச்சூழலிலே நம்மிலே எத்தனை பேர் இத்தகைய ஒரு விழிப்புணர்வு பெற்றிருக்கின்றோம் என்கின்ற ஒரு சூழலை நாம் கேட்டு பார்ப்பது சாலச் சிறந்தது. எத்தனை பேருக்கு இத்தகைய ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது என்பது பெரிய கேள்விக்குறியாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் எல்லாமே நானேதான் என்று சொல்லிக்கொண்டு, எல்லாம் என்னாலே ஆகிறது என்று சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு ஊருக்கு நானே பெரியவன், உலகுக்கு நானே அழகானவன், நானே அறிவார்ந்தவன் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லிக்கொண்டு கடவுளை விட்டு விலகி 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 போய்க்கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை நாள் வாழப்போகின்றோம் என்பது நமக்கு தெரியாது.
இன்றைக்கு இரவு அறிவிலியே உன்னுடைய உயிரை வாங்கினால் நீ சேர்த்து வைத்தவையெல்லாம் எங்கு போய் சேரும் என்று ஆண்டவர் கேட்டு பார்த்தார். அன்றைக்கு அந்த மனிதனை பார்த்து, என் களஞ்சியத்தை இடித்து நான் பெரிதாய் கட்டி இன்னும் சேர்ப்பேன், இன்னும் அதிகமாய் சேர்த்து வைத்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகின்றாயே, அறிவிலியே என்று கூறுகின்றார். இன்றைக்கு இத்தகைய அறிவிலி தன்மையோடுதான் நம்முடைய வாழ்வு நகர்ந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் கூறுகின்ற வார்த்தையின்படி நாம் இறந்தே விட்டோம் என்பதுதான் உண்மை. நாம் இறந்தே விட்டோம். இனி எஞ்சி இருப்பது மிகச்சிறிய காரியங்கள்தான். எனவே அவ்வாறு இருக்கின்ற அந்த மிகச்சிறிய காரிய காரியங்களையும் நாம் தக்க வைத்துக் கொள்ளாமல் போவோமேயானால், காலத்தோடு நம்மை சுத்திகரித்துக் கொள்ளாமல் நாம் போவோமேயானால், மனம் மாறாமல் நாம் இருந்து போவோமேயானால், வாழ்விலே நாம் நம் வாழ்வை தொலைத்து விடுவோம் என்பதுதான் விடுக்கப்படுகின்ற எச்சரிக்கையாக அமைந்திருக்கிறது. இந்த எச்சரிக்கையை ஏற்றுக்கொள்ள இன்றைய நாளினுடைய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. காலத்தோடு நம்மை மாற்றி விழிப்புணர்வு அடைந்து உயிருள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து ஆண்டவரை நாம் தரிசிக்க நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்ளுவோம். அப்பொழுதுதான் நாம் நிலை வாழ்வையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த எண்ணத்தோடு இந்த நாளை இனியதாய் ஆக்குவோம். ஆமென்.